நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ASTRO VASTU TV. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா ASTRO VASTU TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். உங்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். பொதுவாக ஒரு ராசி பலன் சொல்வதென்றால் கிரகங்களின் நிலைகள், அதன் கோச்சார அடிப்படையில் கிரகங்களின் நிலைகள் இவற்றை வைத்து பலன் சொல்லப்படும். ஆனால் இந்த காணொலியானது Aura Scanner மூலம் பலன் சொல்லப்படுகின்றது. அதற்காக 28 வகையான கேள்விகளை தொகுத்து அதன் மூலம் பலன் சொல்லப்படுகின்றது. எனவே இந்த கடைசி வீடியோட கடைசி வரைக்கும் பாருங்கள், எதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது Aura Scanner மூலம் சொல்லப்படும் உண்டு இல்லை, அதாவது yes or no type question answers, question and with answers. So பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் கமெண்ட் என்ன அப்படின்றத நீங்கள் இப்போ பதில் போடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணலாம். அதே போல் ப்ராடக்ட்ஸ் என்று உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். அதில் நீங்கள் பிராஸ்லெட்டு, ஸோ உங்களுக்கு தேவையான வாஸ்து சம்மந்தப்பட்ட தேவையான பொருட்கள் அதிலிருந்து லிஸ்ட் அவுட் கொடுக்கப்படும். அதுவும் நீங்கள் வாங்கி பயனடையலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பொதுவாக Aura Scanner மூலம் எப்படி சொல்லப்படுகிறது என்பதால் பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியை மையமாக வைத்து இதை 4 கட்டங்களாக பிரித்து ஏப்ரல் டு ஜூன் முதல் கட்டம், ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் ஒரு கட்டம், ரெண்டாம் கட்டம், அக்டோபர் நவம்பர் டிசம்பர் மூன்றாம் கட்டம், ஜனவரி பிப்ரவரி மார்ச் நான்காம் கட்டம். இந்த 4 காலகட்டங்கள் எந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது, பொருளாதார நிலைமை நன்றாக இருக்கிறது, எந்த காலகட்டம் உங்களுக்கு சிரமத்தை தரும், அதே போல் புதிய வேலை வாய்ப்புகள், புதிய தொழில்கள், குடும்ப நிலைகள், இப்படி சில முக்கியமான மைய கருத்தை எடுத்துக்கொண்டு அதில் துணை கேள்விகளாக பிரிக்கப்பட்டு உங்களுக்கு இந்த பலன் சொல்லப்படுகின்றது. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை முதல் காலகட்டத்தில் நன்றாக இருக்கும். முதல் காலகட்டம் நன்றாக இருக்கிறது, ஆனால் சற்று சிரமப்பட வேண்டிய சூழ்நிலையில் உள்ளது. அதாவது முதல் காலகட்டம்னா ஏப்ரல், மே, ஜூன் ஆகிய முதல் மூன்று மாதங்கள். ஸ்ரீ விசுவாவசு ஆண்டு மகர ராசி அன்பர்களுக்கு இரண்டாவது காலகட்டம் நன்றாக பொருளாதார நிலைமை நன்றாக உள்ளது. நன்றாக உள்ளது. முதல் காலகட்டத்தில் வந்து சற்று முயற்சி பண்ணுறீங்க இல்லையா, அந்த முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரக்கூடும். மகர ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு பொருளாதார நிலைமை மூன்றாம் காலகட்டத்தில் நன்றாக உள்ளது, மிக நன்றாக உள்ளது. மகர ராசி அன்பர்களுக்கு ஸ்ரீ விஸ்வாவசு ஆண்டின் நான்காம் காலகட்டம் நன்றாக உள்ளது. நான்காம் காலகட்டம் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ஆகிய காலகட்டம் சற்று நிதானமான முன்னேற்றம் காணப்படும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. சற்று முன்னேற்றம் ஒரு 30லேருந்து 40% வரை இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. உத்தியோக வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம் என்ற தலைப்பின் கீழ் இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு. இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு அப்படின்றதான் இந்த Aura Scanner மூலம் அறியப்படுகின்றது. வேறு வேலை மாற்றம் செய்ய வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி. வேறு வேலை மாற்றம் செய்ய வேண்டும் சார், இந்த கம்பெனியில் நான் வந்து ரொம்ப வருஷம் இருந்துட்டேன் சார், வேறு ஜாப் தேடலான் இருக்கேன், எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேள்விகளுக்கு வேறு மாற்றம் செய்ய வேண்டுமா அப்படின்னா செய்ய ஒரு 40% வாய்ப்பு உள்ளது. சரி சார், நான் இந்த டிரான்ஸ்ஃபர் கேட்டுட்ருக்கேன், வெளியூருக்கு எங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமா, இல்லை நான் சொந்த ஊருக்கு போகலாமா, இப்படி சில கேள்விகள் உண்டு. வெளியூர் மாறுதல்கள் உண்டாகும். வெளியூர் மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்பு குறைவு. வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாமா அப்படின்னு சிலருக்கு எண்ணங்கள் இருக்கும். சார் கிட்டத்தட்ட 45, நான் 50 வயசு ஆக போகுது சார், இன்னும் இந்த வேலை சுத்த முடியல சார், என்னால் ஒரு அமைதியாக ஒரு கடை போட்டுட்டு உக்காரலான்னு இருக்கேன், இல்லை ஒரு கன்சல்டன்சி ஜாப் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், டியூஷன் சென்டர் மாதிரி ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். இப்படி பலருக்கும் பலவித எண்ணங்கள் இருக்கும். இந்த இருக்கிற வேலையை விட்டுட்டேன்னா என்னால் தொழில் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வியை மையமாக வைத்து வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாம்.
அந்த எண்ணம் உடையவர்கள் தாராளமாக நீங்கள் செய்யலாம். சரி சார், வேலை விட்டாச்சு, தொழில் ஆரம்பிக்கணும், புதிய தொழில் என்னால் தொடங்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த கேள்வி. புதிய தொழில் தொடங்க முடியும். உதாரணம் சொல்கிறேனே, ஒரு அக்டோபர் மாதம் நீங்கள் வேலையை விடுறீங்க, நவம்பர் மாதம் தொழில் தொடங்கணும்னு. ஆனால் அது வந்து டிசம்பர் நீங்கள் எதிர்பார்த்த காலத்தில் நடக்காது, சற்று ஒரு மாதத்திலிருந்து 1.5 மாதங்கள் தள்ளி போகும். எப்போது தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி. எதுக்காக இந்த கேள்வி அப்படின்னா, சார் நான் வேலையை விட்டுட்டேன், ஒரு 1 மந்த் ரிலாக்ஸாக இருக்கேன், ஏன்னா அந்த ஒர்க்கு டென்ஷன் கொஞ்சம் மனசு எனக்கு நிம்மதியாக இருக்கும், ஸோ ஒரு மாதம் ஃப்ரீயாக இருக்கலான் இருக்கேன், அதுக்கப்புறம் நான் தொழில் தொடங்கணும்னா எப்போ தொழில் தொடங்கலாம்? இப்போது அந்த முதல் காலகட்டம், இரண்டாம் காலகட்டம், மூன்றாம் காலகட்டம், நான்காம் காலகட்டம் என்று இந்த 4 கட்டங்களில் எந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழிலை தொடங்கலாம் அப்படின்ற ஒரு கேள்விதான் இங்கே பிரதானப்படுகிறது. முதல் காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம், கண்டிப்பாக தொழில் தொடங்கலாம். இரண்டாம் காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம். ஏன்னா சிலருக்கு பார்த்தீங்கன்னா முதல் காலகட்டத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த வேலையை விடலாமா வேண்டாமா விடலாமா வேண்டாமானே முதல் காலகட்டத்தை கடத்துப்பாங்க. அப்படியே டிசைட் பண்ணிட்டு வேலையை விடலைன்னா ரெண்டாம் காலகட்டத்தில் தொடங்கலாமா அப்படின்ற ஒரு கேள்விதான். இரண்டாம் காலகட்டத்தில் மகர ராசி என்பவர்கள் தொழில் தொடங்கலாம். வேண்டாங்க, தொழில் தொடங்க வேண்டாம். இரண்டாம் காலகட்டம்னா ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்து தொழில் தொடங்க வேண்டாம். முடிந்தால் உத்தியோகத்தில் கண்டினியூ பண்ணுங்க. மூன்றாம் மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் காலகட்டத்தில் தொழில் தொடங்கும் வாய்ப்பு உண்டு. மூன்றாம் காலகட்டம் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்கலாம். மகர ராசி அன்பர்கள் நான்காம் காலகட்டத்தில் தொழில் தொடங்கலாம். ஒரு 10% மட்டுமே தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டாகிறது. சரி சார், உத்தியோகம் பார்த்தாச்சு, தொழில் பார்த்தாச்சு, பொருளாதார நிலை பார்த்தாச்சு, குடும்பத்தோட நிலை எப்படி இருக்கும்னு சொல்லுமே சார். அப்பப்போ எனக்கும் என் ஒய்ஃபுக்கோ இல்லை எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டை வந்துகிட்டே இருக்குது. அது ஆணாக இருந்தால் மனைவி குடும்பம், பெண்ணாக இருந்தால் கணவன் குடும்பம், குடும்ப பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது. இது எப்போ தீரும், தீருமா தீராதா, கொஞ்சம் கடுமையாச்சு குறையுமா, வீரியம் குறையுமா அப்படின்ற கேள்விலாம் பலர் பல மனசில் இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது. இந்த விசுவாச ஆண்டு கணவன் மனைவிலே ஒற்றுமை உண்டு. குழந்தைகள் படிப்பு நன்றாக உள்ளது. குழந்தைகள் படிப்பும் மிக அருமையாக உள்ளது. என்னால் வண்டி வாகனங்கள் மாற்றம் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி. மாற்றம் செய்ய முடியும்.
ஒரு 40% மட்டுமே முடியும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்குமா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன்னா சிலருக்கு வந்து பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், இப்போ தாப்பா சொத்து, தாத்தா சொத்து, கொள்ளு தாத்தா சொத்துன்னு இருக்கும். அது கோர்ட்டு கேஸு நடந்துட்டு இருக்கும். ஸோ அந்த கோர்ட்டு கேஸெல்லாம் முடிஞ்சு என் கைக்கு இந்த ஆண்டாவது பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வருமா அப்படின்ற ஒரு மனதில் ஒரு கேள்வியை எடுத்துக்கொண்டு இந்த கேள்வி, பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும், ஒரு 50% வாய்ப்பு உண்டு. தந்தையின் உடல் ஆரோக்கியம் நன்றாக உள்ளது, கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படும். தாயாரின் உடல்நிலை நன்றாக இருக்கும். அம்மாவோட ஆரோக்கியம் நன்றாக இருக்கிறது. பெண்ணாக இருப்பின், மகர ராசியில் பிறந்தவர்கள் பெண்ணாக இருப்பின் கணவனின் உடல்நிலை நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. மகர ராசியில் பிறந்தவர்கள் ஆணாக இருப்பின் மனைவியின் உடல்நிலை நன்றாக உள்ளது, அதுவும் நன்றாக இருக்கிறது. பெண் குழந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது, கொஞ்சம் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு. முழுமையாக ஆரோக்கியம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆண் குழந்தையின் உடல்நிலை நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. சரி சார், இதெல்லாம் சொல்லிட்டீங்க, நாங்களாம் திருமணத்திற்காக காத்துட்ருக்கோம். வருது, பொண்ணு பார்க்குறோம், ஜாதகம் பார்க்குறோம், பொருத்தம் பார்க்குறோம், பொருத்தம் இருக்குது, இல்லை இல்லை இருக்குது, இப்படி மாறி மாறி போயிட்டுருக்கு. இந்த வருடமாவது திருமணம் நடக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி. இது முதல்ல பொதுவான கேள்வியாக கேட்டுட்டு அதுக்கப்புறம் எப்போது நடக்கும், முதல் காலகட்டமாக இரண்டாம் காலகட்டமாக அப்படின்றது அடுத்தது பார்ப்போம். இந்த விஸ்வாவசு ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் நடக்கும். Okay, positive reply. எப்போது நடக்கும்? மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் காலகட்டத்தில் திருமணம் வாய்ப்பு அதிகம், நன்றாக உள்ளது. இரண்டாம் மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இரண்டாம் காலகட்டத்தில் திருமணம் வாய்ப்பு அதிகம், இரண்டாம் காலகட்டம் நன்றாக உள்ளது. மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமண வாய்ப்புகள் மூன்றாம் காலகட்டத்தில் அதிகம் உண்டு. மூன்றாம் காலகட்டம்ன்றது வாய்ப்பு இல்லை. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் காலகட்டத்தில் வாய்ப்பு குறைவு. மகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நான்காம் காலகட்டத்தில் திருமண வாய்ப்புகள் அதிகம்.
3 மாதம்தாங்க. அவங்கவுங்க ஜாதகப்படி திருமணம் இந்த ஆண்டு எல்லோருக்குமே முடியக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. அப்படியே நடக்க அடியேனும் இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறேன். புத்திரபாகியம் ஏற்படும் உண்டு. எப்போது? முதல் காலகட்டத்தில் புத்திரபாகியம் உண்டாகும். ஒரு 20% வாய்ப்பு உண்டு. இரண்டாம் காலகட்டத்தில் புத்திரபாகியம் உண்டாகும். உண்டாகும். Yes, positive result. மூன்றாம் காலகட்டத்தில் புத்திரபாகியம் உண்டாகும். மூன்றாம் காலகட்டம் ஒரு 10லிருந்து 20% வாய்ப்பு உண்டு. நான்காம் காலகட்டத்தில் புத்திரபாகியம் உண்டாகும். ஸோ முதல் காலகட்டம், நான்காம் காலகட்டம் வாய்ப்பு உண்டு. இரண்டாம் காலகட்டத்திற்கும் மூன்றாம் காலகட்டத்திற்கும் சற்று வாய்ப்பு குறைவு. திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டு, திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். அவங்கவுங்க ஜாதகப்படி என்னென்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்றது உங்களுடைய குடும்ப ஜோதிடரை நீங்கள் ஆலோசிக்கலாம். புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும். ஆமாங்க, பரிகாரம் செய்தால் நல்ல பலன் உடனடியாக கிடைக்கும். பொதுவான கேள்விகளில் பார்த்தீங்கன்னா நன்மை தரும் மாதங்கள் அப்படின்றது முதல் காலகட்டம் நன்மை தரும் மாதங்களாக உள்ளது. மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு முதல் காலகட்டம் பொதுவான நன்மைகள் அளிக்கும் மாதமாக உள்ளது. முதல் காலகட்டம் அருமையாக இருக்கிறது. நன்மை தரும் மாதங்களாக இரண்டாம் காலகட்டம் உள்ளது. நன்மை தரும் மாதங்களாக மகர ராசி அன்பர்களுக்கு மூன்றாம் காலகட்டம் உள்ளது. மகர ராசி அன்பர்களுக்கு நான்காம் காலகட்டம் பொதுவாக நன்மைகள் தரும் காலமாக உள்ளது. பொதுவான நன்மைகள் உங்களுக்கு 12 மாதமும் எல்லாருக்கும் நல்ல விதமாகவே காணப்படுகின்றது. நன்மை தரும் எண்கள் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு 1 நன்மை தரும், இரண்டாம் எண் நன்மை தரும், மூன்றாம் எண் நன்மை தரும், நான்காம் எண் நன்மை தரும், ஐந்தாம் எண் நன்மை தரும், ஆறாம் எண் நன்மை தரும், ஆறாம் எண் நன்மை தரும். ஏழாம் எண் நன்மை தரும். 6, 7 நன்மை தரும் எண்கள். எட்டாம் எண் நன்மை தரும். ஒன்பதாம் எண் நன்மை தரும். என்ன நேயர்களே, இந்த காணொளி உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை, புத்துணர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவதற்கு முன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறும், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.